ஹலோ மக்களே, இந்த வீடியோல நீங்க பார்க்க போறது நம்மளோட saree கலெக்ஷன் தாங்க. நம்ம பேஜை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் கிடைக்க போகுது. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் ரேஞ்சில இருந்து வெறும் ஆயிரம் ரூபாய் ரேஞ்சுக்குள்ளேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் ஆஃப் சாரீஸ்லாம் கிடைக்க போகுது. அடுத்தடுத்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோஸுமே விசிபிள் ஆகும். ஃப்ரீ ஷிப்பிங்ல எல்லா எல்லா ஊருக்குமே ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். ஸோ கலெக்ஷன்ஸ் இப்போ கொஞ்சம் தான் வச்சுருக்கோம், ஏன்னா இதுதான் ஸ்டார்டிங் வீடியோன்றதுனால போக போக உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே இன்னைக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர்ல நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு சாரியோட ரேட் மட்டும்தான், அது கூட எந்த சார்ஜஸுமே எக்ஸ்ட்ரா கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் லைன் பை லைனாக என்னென்ன sarees இருக்கு, ஸோ இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்கு, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்க்கறது ரொம்ப ரொம்ப மோனோ கலர்ஸ்ல இருக்கக்கூடியது. இப்போ இது எல்லாமே ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கு. அதுலயும் பிளவுஸ் ஒர்க் வந்து சீக்வன்ஸா இருக்க போது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் கிராண்ட் லுக் உங்களுக்கு கொடுக்கும். இதுல ரன்னிங் பிளவுஸ் கிடையாது, பிளவுஸ் பீஸ் தனியாவே வந்துரும். எயிட்டி ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ், எண்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இருக்கு. சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சில்வர் ஜரியில வந்துரும். ஃப்ளோரல் பேட்டர்ன் ஃபுல்லாவே ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸா கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிறது இந்த பேஸ்டல் பிங்க் கலர் பாத்துட்டு இருக்கீங்களா? அடுத்த கலர் பாருங்க, இது வந்து ஒரு எல்லோ ஷேட்ல இருக்கக்கூடிய அந்த கிரீன் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். இது ஃபுல்லாவே விரிச்சு காட்டுற பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு கிராண்ட் லுக் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ஒன்லி, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு, அப்படி இல்லைன்னா உங்களோட ஏதாவது மெயினான ஒகேஷனுக்கு இதெல்லாம் கட்டிட்டு போனீங்கன்னா நீங்க யூனிக்கா தெரிவிங்க. அது மட்டும் இல்லாம எல்லாரோட கண்களும் உங்க மேலதான் இருக்கும். இது ஒரு அடுத்த கலர். ஸோ இந்த மூணு கலர் இந்த ரேட் ரேஞ்சஸ்குள்ள நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ இது வந்து சாஃப்ட் சில்க், கட்டுறதுக்கு ரொம்ப சாஃப்டாவும் எல்லாமே ஓப்பன் சன்லைட்ல தான் நாங்கள் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலர் வந்து கேமரா குவாலிட்டினால மேபி சேஞ்ச் ஆயிருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் ஷேடு. ஸோ உங்களுக்கு சூப்பராக தெரியும், சில்வர் ஜரியில சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் இது. ஸோ இந்த மூணு கலர் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. மூணு கலர்ல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. வேணுன்றதை இந்த WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி order பிளேஸ் பண்ணிக்கலாம். வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், நீங்க ஆர்டர் பண்ண டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லாம் நாங்கள் ஷிப்மெண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு உங்க WhatsApp நம்பர்ல நாங்கள் வந்து ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ்லாம் சென்ட் பண்ணிடுவோம். ஒரே நாள்ல டிஸ்பேச் ஆயிடும். அடுத்த நாள் உங்களுக்கு மேபி வித்தின் ரெண்டு நாள்ல உங்களுக்கு உங்க வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி sarees தாங்க நீங்க பார்க்க போறீங்க. டெய்லி வேர், ஆஃபீஸ், அப்புறம் நீங்க டீச்சரா இருக்கீங்க, ஒர்க்கிங் பண்றீங்க, கம்ஃபர்டபுளா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி ஃபேன்சி sarees தான் செலக்ட் பண்ணுவீங்க. ஸோ அதுலயே ரொம்ப யூனிக்கான கலர் காம்பினேஷன்ஸ்ல ரொம்ப டிஃப்ரெண்டான இருக்கக்கூடிய ஃப்ளவர் பேட்டர்ன்ல, லீஃப் பேட்டர்ன்ல தான் நம்ம உங்களுக்கு இந்த ஃபேன்சி sarees கொண்டு வந்திருக்கோம். ஸோ எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ரொம்ப சூப்பரா எலகண்டா இருக்கும். பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், ரொம்ப வெயிட்லெஸ், வெயிட்லாம் அவ்வளோ கிடையவே கிடையாது. நீங்க ரெகுலரா வேர் பண்ணிக்கலாம். இத்தனை வாட்டி வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு இந்த வந்து கலர்ஸ்லாம் ஃபேட் ஆகாது. வாஷிங் மிஷினில் வாஷ் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. நீங்கள் வாஷிங் மிஷினில் தாராளமாக போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். Working womens and teachers grasp பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் ரெண்டு கலர் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஃபர்ஸ்ட் காமிச்ச இந்த ப்ளூ பேட்டர்ன், அடுத்து பார்க்கக்கூடியது இந்த orange with brown pattern. So இந்த கலர் எனக்கு பர்சனலாக ரொம்ப ஃபேவரட்டாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் நம்ம தேடி தேடி போனால் கூட நமக்கு அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காது. ஸோ இப்போ கிடைச்சிருக்கு. டார்க் ஸ்கின் டோனாக இருந்தாலும் சரி, லைட் ஸ்கின் டோனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ரொம்பவே ஆப்டாக சூட் ஆகும். ஸோ இந்த ரெண்டு கலர் இதில் இப்போ அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சி சாரி எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ரெண்டுமே ஒரே டிசைன் தான், நம்ம காமிக்கிறது ரெண்டுமே ஒரே டிசைன் தான். இதே லீஃப் பேட்டர்ன் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான டிசைன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஒர்க்கிங் உமன்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபீல் பண்ணிடுங்க. அப்புறம் இதோட ரேட் சொல்ல மறந்துட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன், நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஃபேன்சி sarees, சில்வர் பார்டர் வச்சிருக்கிறது, சில்வர் sarees வச்சிருக்கிறது அண்ட் கான்ட்ராஸ்ட் கலர்ஸ் இருக்கிறது. ஸோ அடுத்து பார்க்கக்கூடிய இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கிறது சாஃப்ட் சில்க் தாங்க. சாஃப்ட் சில்கை மோனோ கலர் பார்த்துட்டோம். இது contrast colour, green with red colour. இது காம்பினேஷனே சூப்பராக இருக்கும். ரொம்ப அட்ராக்டிவாகவும் ரொம்ப லுக்காகவும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ரொம்ப எலகெண்ட்டாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சஸில் எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ட்ரிபிள் நைன் தொண்ணூ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அடுத்தது பார்க்குறது வந்து இதே சாஃப்ட் சில்க் சாரீஸில் இன்னொரு கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கக்கூடியது தான், பிங்க் வித் ப்ளூ கலர். இதுக்குமே இது எல்லாமே உங்களுக்கு ப்ளவுஸ் இதுலேயே ரன்னிங்காக இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் காமிச்சது மட்டும்தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் செப்பரேட்டாக இருக்குது. மற்றது எல்லாமே ரன்னிங் ப்ளவுஸ் தான். சூப்பர் அண்ட் எலகெண்ட்டாக ரொம்ப சாஃப்டாக இதில் வந்து ரோஜா பூ டிசைன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ அழகாக எவ்வளோ யூனிக்காக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே ஜென்யூனாக ஓப்பன் ப்ரைஸில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த அளவுக்கு ப்ரைஸ் ரேஞ்சஸில் எங்கேயுமே தர மாட்டாங்க. ரொம்ப குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். ஸோ எங்க கூட வாங்கின கஸ்டமர்ஸ் ரிவ்யூஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். சூப்பராக இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் WhatsAppல போய் order ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் ஃப்ரீ தான். ஒரே நாளில் உங்களுக்கு ஷிப்மெண்ட் பண்ணிடுவோம். ரெண்டு நாளில் உங்கள் வீட்டுக்கு பிளான் சாரி sarees உங்கள் வீட்டுக்கு ரெண்டு நாளில் வந்துருங்க. ஸோ இதுதான் எங்களோட ப்ரொசீஜர்ஸ். ப்ரொஃபஷனல் கொரியரில் உங்களுக்கு இந்த sarees எல்லாமே உங்கள் வீட்டுக்கு ஹோம் டெலிவரியாக கொண்டு வந்து தந்துருவாங்க. எங்கள் சாரீ உங்கள் வீட்டில் உங்களோட இணைய போகுது. நன்றி, வணக்கம்.